வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினமும் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான நிறுவனம் தான். ஸ்டோர் அண்ட் வேர் ஹவுஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய நிறுவனம் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்டோரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மஹிந்திரா சிட்டியில் தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க ஐடிஐயில் பாஸ் ஆர் ஃபெயில் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு ஷிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் கிடைக்கும். நல்ல ஒரு ஹை சேலரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு, மறைமலை நகர் இந்த ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா டிஸ்பிளே இதில் கீழே உங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா உங்களுடைய ரெஸ்யூமை வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட்டருக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. டிப்ளமோ ஐடிஐயில் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா சிட்டிலையா இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுடைய டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு, மறைமலை நகர் இந்த ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ டேரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. கீழே அவங்களுடைய நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு போகிறதுக்கு முன்னாடி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பத்தோட ஷேர் பண்ணுங்கள்.